பேசுகின்றான். அன்புக்குரியவர்களே, நாம் எல்லோரும் முஃமின்கள், நாம் எல்லோரும் முஸ்லிம்கள். நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் ருக்குவும் சுஜூதும் இன்னொரு என்ன வணக்கங்களும் போதாது. பிறருக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும், பிறருக்கு நலவு செய்ய வேண்டும், மனித நலனுக்காக நாங்கள் உழைக்க வேண்டும். வெறுமனே இருட்டு அறையில் இருந்து கொண்டு குருட்டு தியானம் செய்வதால் மட்டும் அல்லாஹுவை நாங்கள் நெருங்க முடியாது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவை நெருங்க வேண்டும் என்றால் தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் இதற்கப்பால் இந்த மார்க்கம் எம்மிடத்திலே வேண்டி நிற்கின்றது. மனித நலனுக்காக நாங்கள் பாடுபட வேண்டும். மனித நலவுக்காக, பிற மனிதனுக்காக நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். பிற மனிதனை வாழ்வாங்கு வாழ வைக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹப்புன் நாசி இலல்லாஹ், அல்லாஹுக்கு மனிதர்களிலே மிக விருப்பமானவர்கள் அன்ஃபஉஹும் லின்னாஸ், அடுத்த மனிதனுக்கு பிரயோசனமானவன், அடுத்த சகோதரனுக்கு பிரயோசனமானவன், அடுத்த முஸ்லிமுக்கு பிரயோசனமானவன், அடுத்த முஸ்லிமுக்கு முஃமினுக்கு பிரயோசனமானவன் தான் அல்லாஹ்விடத்திலே மனிதர்களிலே விருப்பத்துக்குரியவன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்கின்றார்கள், வஹப்புல் அமாலி இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல் எது தெரியுமா? ஒரு முஃமினுடைய, ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்தை மகிழ்விப்பது. சுரூருன் துத்ஹிலுஹு அலா முஸ்லிம், ஒரு முஸ்லிமான சகோதரனுடைய, ஒரு முஃமினான சகோதரனுடைய உள்ளத்தை மகிழ்விப்பது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல். அல்லாஹ்வுடைய தூதர் அடுத்து சொல்கின்றார்கள், ஒரு முஸ்லிமுடைய கஷ்டத்தை, கண்ணீரை துடைப்பது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல். அடுத்து சொல்கின்றார்கள், ஒரு முஃமின் கடனாளியாக இருந்தால் அவனுடைய கடனை அடைப்பதற்கு உதவி செய்வது அல்லது ஏதாவது வழிகளை ஏற்படுத்தி கொடுப்பது அல்லாஹ்வுக்கு மிக முக்கியமானதொரு, மிக விருப்பமானதொரு அமல். அதே போன்று ஒரு முஸ்லிம் பசியோடு பட்டினியோடு இருந்தால் அவனுக்கு உணவு கொடுப்பது, ஒருவர் தாகத்தோடு இருந்தால் அவருக்கு தண்ணீர் கொடுப்பது அல்லாஹுக்கு மிக விருப்பமான அமல் என்று சொல்லிவிட்டு இறுதியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னை பார்த்தும் உங்களை பார்த்தும் மற்றும் ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். எப்படி என்றால், ஒரு சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக, ஒரு முஃமினுடைய, ஒரு முஸ்லிமுடைய கஷ்டத்தை, துன்பத்தை, துயரத்தை துடைப்பதற்காக அவனோடு நாம் நடந்து செல்வது அஹப்பு இலைய மின் அன் அஅ்தகிஃப ஃபீ ஹாதல் மஸ்ஜித், மஸ்ஜிதுன் நபவியிலே ஒரு மாத காலம் இஅ்திகாஃப் இருப்பதை விட சிறந்தது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித் தருகின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, சகோதரிகளே, நாம் கட்டாயம் சிந்திக்க வேண்டிய அல்லாஹ்வுடைய தூதருடைய பொன்மொழி இது. ஒரு முஃமினுடைய, ஒரு முஸ்லிமுடைய கஷ்டத்தை, துன்பத்தை, துயரத்தை, கண்ணீரை துடைப்பதற்காக அவரோடு நாம் நடந்து செல்வது மஸ்ஜிதுன் நபவி, அல்லாஹ்வுடைய தூதருடைய மஸ்ஜித். அந்த மஸ்ஜிதிலே ஒரு மாத காலம் நன்மையை எதிர்பார்த்து இஅ்திகாஃப் இருப்பதை விட சிறந்த அமலாக அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு இன்னொரு முஃமினுக்கு நலவு செய்ய வேண்டும், தன்னை அர்ப்பணிப்ப வேண்டும். வெறுமனே இபாதத்தில் மாத்திரம், தொழுகையில் மாத்திரம், நோன்பில் மாத்திரம், சக்காத்தில் மாத்திரம், ஹஜ்ஜில் மாத்திரம் அவன் கரிசனை செலுத்தக்கூடாது. இன்னும் எத்தனையோ அமல்களை இந்த மார்க்கம் எமக்கு சொல்லித் தருகின்றது. அதே போன்று அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானிலும் இந்த ரமலான் ஆரம்பத்திலிருந்து ரமலான் பிரியாவிடை பெற்று செல்கின்ற போது எம் அனைவருக்கும் ஜக்காத்தை, சதக்காவை, ஜக்காத்துல் ஃபித்ராவை வலியுறுத்தி பேசியதற்கான காரணம் மனித நலனுக்காகவும் மனித உயிர்களை பாதுகாப்பதற்காகவும் ஏழைகள், அனாதைகள், விதவைகள், கஷ்டப்பட்டவர்கள், ஆதரவற்றவர்கள் இவர்களுடைய கண்ணீரை துடைப்பதற்காகவும் தான் அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த ரமதானிலே ஜக்காத்தை, சதக்காவை, ஜக்காத்துல் ஃபித்ராவை எம் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் வலியுறுத்தி பேசியிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா மனித உயிரை பாதுகாப்பது, மனித உயிரை வாழ வைப்பது எப்படிப்பட்டது ஒரு விடயம் என்று சொன்னால், குர்ஆனிலே அல்லாஹ் என்னை பார்த்து பேசுகின்றான், ரஹ்மான் என்னோடு பேசுகின்றான், ரஹ்மான் உங்களோடு பேசுகின்றான். வமன் அஹ்யாஹா அஹ்யன் நாஸ ஜமீஅன், ஒரு மனிதனை வாழ வைத்தால், ஒரு மனிதனை வாழ வைத்தால் முழு மனித சமுதாயத்தையும் வாழ வைத்ததற்கு சமன் என்ற தத்துவத்தை அல் குர்ஆனிய வசனம் என்னை பார்த்து உங்களை பார்த்து பேசிக்கொண்டே இருக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, வெறுமனே நாம் இபாதத்தில் மாத்திரம், அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய தொழுகை நோன்பில் மாத்திரம் நாம் ஈடுபடக்கூடாது. பிற மனிதனுக்கு நலவு செய்ய வேண்டும். நன்மையை வாழ்வாங்கு வாழ வைப்பதற்கு இந்த உலகத்திலே நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாம் சொல்லித் தருகின்ற மிக முக்கியமான வாழ்க்கை தத்துவம் தான் மனிதர்களை வாழ வைத்து நாம் வாழ வேண்டும். சுயநலத்தோடு வாழக்கூடாது, சுயநலத்தோடு வாழக்கூடாது. பிற மனிதர்களை வாழ வைத்து நாமும் வாழ வேண்டும். தானும் தனது குடும்பமும், தானும் தனது தொழிலும், தானும் தனது பொருளாதாரமும், தானும் தனது பிள்ளைகளும் என்ற சுயநலத்தை திறந்து அதே தானும் தனது குடும்பமும், தானும் தனது தொழிலும், தானும் தனது பொருளாதாரம் என்ற சுயநல சிந்தனையை நாம் நீக்கி மனிதனை வாழ வைத்து நாமும் வாழ வேண்டும். இதுதான் இஸ்லாம் எமக்கு சொல்லித் தருகின்ற வாழ்க்கை தத்துவம் என்பதை விளங்கி.